பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவார்த்தை பதினைந்து. இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார், அவரும் கடவுளோடு இணைந்திருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் நீர் எங்களை சந்தித்து எங்களுடைய அடிப்படை தேவைகளை நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறோம் அப்பா. உண்ண உணவு கொடுக்கின்றீர், உடுப்பதற்கு எங்களுக்கு நல்ல துணிமணிகளை நீர் அமைத்து தந்திருக்கின்றீர், தங்குவதற்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றீர், பருகுவதற்கு தண்ணீரை கொடுத்திருக்கின்றீர், மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வதற்கு இயற்கை வளங்களை கொடுத்திருக்கின்றீர், பேசி பழகுவதற்கு நல்ல மனிதர்களை கொடுத்திருக்கின்றீர், குடும்ப உறவுகளை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நல்ல தாய் தகப்பனை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து நீர் உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதித்துமை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே பெரியவராக இருக்கின்றீர், நீரே உன்னதராக இருக்கின்றீர், அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் நிகழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் நீர் உடன்பட்டு எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்கிக் கொள்ளுகின்றீர். ஆண்டவரே, உமது புயம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருப்பதை உணர வைக்கின்றீர். நாங்கள் உம்மை எங்களுடைய மன கண்களுக்கு முன்பாக வைத்து நடக்கும் பொழுது பாவச் சூழலில் விழுந்து விடாதபடி எங்களை தப்புவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த காலை பொழுதிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் எங்களுடைய தகப்பனாக இருக்கக்கூடிய உங்களை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து நீர் எங்களோடு பல எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எவ்வளவோ நாட்கள் மனிதர்களை நம்பி நாங்கள் சோர்வுற்று எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலே உம்மீது மட்டுமே நாங்கள் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டிருக்கிறோம் சுவாமி. இழந்து போன அந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் திரும்ப கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் எப்பொழுதும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் உமது அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். அநேக முறை நீர் எங்களை அழைத்தும் நாங்கள் குரலை கேட்காதபடி அங்கும் இங்குமாக தாறுமாறாக வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாதபடி நாங்கள் இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து கண்ணீரோடு உமை நோக்கி ஜெபிக்கின்றோம். உமது திருமுகத்தை, கல்வாரி முகத்தை பார்த்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த அலங்கோலம் எல்லாம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் தானே நீர் பெற்றுக்கொண்டீர். நாங்கள் பாவம் செய்வோம் என்பதை அறிந்து கொண்டேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உம்மையே தகன பலியாக கல்வாரியிலே ஒப்புக் கொடுத்து உம்மை அடித்து சித்திரவதை செய்த நேரத்திலும் கற்றாத செம்மறி ஆடை போல அவர்களோடு நடந்து சென்றீரே அப்பா. பாரமான சிலுவையை சுமந்து தீர்த்தீரே சுவாமி. ஆனால் நாங்கள் இன்னும் அதை பற்றி கவலைப்படாதபடி ஒவ்வொரு நாளும் சாவான பாவத்தில் வீழ்ந்து ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமாவை தொலைத்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தது போதும், தவறான வாழ்க்கை வாழ்ந்தது போதும், போலித்தனமான வாழ்க்கை வாழ்ந்தது போதும், மற்றவர்களை ஏமாற்றி உம்மை திருடி வாழ்ந்த வாழ்க்கை போதும், பொய் சொல்லி வாழ்ந்த வாழ்க்கை போதும். ஆண்டவரே, இனி நல்லவர்களாக வாழ எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீர் கொடுப்பீராக. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒன்று யோவான் மூன்று ஆறில் சொல்லப்பட்டு இருப்பதை போல அவரோடு இணைந்திரு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை என்கின்ற வார்த்தையின்படி உம்மோடு இணைந்து இருந்து இனி பாவங்கள் செய்யாதபடி இந்த உலகத்தில் நிலைத்திருக்கக்கூடிய கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் அறிவெளிகளாக நடந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. உம்மை புறக்கணித்து வாழ்ந்த வாழ்க்கை போதும். இனி வாழக்கூடிய வாழ்க்கையிலே என் ஆண்டவர் எங்களுடைய வல கரத்தை சிக்கன பிடிக்கும் பொழுது என் ஆண்டவர் அழைத்து செல்லக்கூடிய பாதையில் கடந்து செல்ல அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோமே ஒன்று யோவான் நான்கு பதிமூன்றிலே, அவர் தமது ஆவியை நமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்து இருக்கின்றோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்கிறோம் என்று. ஆம் தகப்பனே, வல்லமை மிக்க பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கின்றீர், வல்லமை மிக்க பலத்தை கொடுத்திருக்கின்றீர், உம்மோடு இணைந்திருக்க ஒரு உதவியை கொடுத்திருக்கின்றீர், உம்மோடு நடக்க ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். உம்மை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உம்மை பிரிந்து விடாதபடி உம்மோடு நடக்கவும் என் ஆண்டவரோடு இருப்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பீராக. இதோ அதிகாலையிலே எழுந்து உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், விசுவாசத்தோடு வந்திருக்கின்றோம். என் ஆண்டவரால் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், என்னுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும், என்னுடைய பிள்ளைக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியும், என்னுடைய கடன் கடன் பிரச்சனைகள் மாற முடியும், சாத்தானுடைய பிடியில் இருந்து என்னுடைய குடும்பம் உம்மால் மட்டுமே வெளியிலே வர முடியும் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி அவருடைய உள்ளத்தின் தேவைகளை சந்தித்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனா ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் ஆண்டவரே. நீர் எங்களை அன்பு செலுத்துகின்றீர், எங்களை நேசிக்கின்றீர், உம்மை சார்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர் சுவாமி. எனவே இனி வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் யாருக்கும் கடன்படாதபடி என் ஆண்டவருக்கு மட்டுமே கடன்பட்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோவான் நற்செய்தி பதினைந்து பனிரெண்டில் வாசிக்கின்றோமே, நான் உம்மிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவர்களிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் அன்பு செய்து வாழவும் நீர் கொடுக்கக்கூடிய நேசத்திலும் பாசத்திலும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலே என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை நேசிக்க யாரும் இல்லை, நான் எதற்காக இந்த உலகத்தில் இன்னும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் சாவான பாவம் செய்து விட்டேன், என்னுடைய குழந்தையை கர்ப்பத்திலே அழித்து விட்டேன், நான் எதற்கு இனி வாழ வேண்டும், குற்ற உணர்வு என்னை வாட்டுகிறது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் நோயடைந்து விட்டேன், இந்த நேரத்திலே மருத்துவர் சிகிச்சைக்காக சென்ற பொழுதும் மருத்துவர் என்னை சோதித்து பார்த்துவிட்டு இந்த நோயை குணப்படுத்த முடியாது, கடவுளால் மட்டுமே குணப்படுத்த முடியும் என்று சொல்லிவிட்டார்களே. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீரே எங்களை குணமாக்குவீராக. குணப்படுத்தக்கூடிய வல்லமை கடந்து வருவதாக. எங்களுடைய உடலிலே ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உடலிலும் அற்புதம் நடந்து ஆபரேஷனில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் குணம் அடைந்து தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம்.
இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் உமது மகனுடைய அரவணைப்புக்குள் கடந்து வரக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.